இன்றைக்கி என்ன பார்க்கலாம் நாங்கள் Pepper chicken தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பெலாம் எடுத்து வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகா ஒன்று வச்சுக்கோங்க. கருவேப்பிலைங்க, வெங்காயம் கொஞ்சம், வீட்டில் அரைச்ச பொடிங்க. இந்த பொடி தாங்க நல்லா குழம்புக்கு யூஸ் பண்ணுறேன். இந்த வீடியோ நான் சீக்கிரம் போடுறேங்க உங்களுக்கு. அடுத்தது சிக்கனுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பட்டை கிராம்பு போட்டுக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்து வெங்காயம் போட்டுக்கோங்க. பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க கொஞ்சம். நல்லா கொஞ்சம் கிண்டிக்கோங்க. அடுத்து சிக்கன் சேர்த்துக்கலாங்க. சிக்கன் சேர்த்து நல்லா கொஞ்சம் கிண்டி விடுங்க. மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு நல்லா கொஞ்சம் மூடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரம் ஆகட்டுங்க. கொஞ்ச நேரம் இருக்கட்டுங்க. இப்போ இந்த அளவுக்கு சிக்கன் வெந்துருச்சுங்க. அடுத்து மசாலா சேர்த்துக்கலாங்க. அடுத்து பெப்பர் சேர்த்துக்கலாங்க. பெப்பர் தாங்க இதுக்கு மெயினு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ மூடி வச்சுருங்க. அப்படியே கொஞ்சம் நல்லா வேகட்டுங்க. இப்போ Pepper chicken ready ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.